உடுப்பட்டு சுன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலம். இன்னைக்கு பர்ல் உடுப்பட்டுட்டு சுன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க, பர்லுக்கு முக்கியத்துவம் இல்ல. பர்லு மறைக்கப்பட்டிருக்குது, சுன்னத் வெளியாக்கப்பட்டிருக்குது. மேலானவர்களே, சகோதரர்களே, எங்கட வாழ்க்கையில இந்த இஸ்லாத்துல இருக்கக்கூடிய இரண்டாவது கடமைக்கு தானே தொழுகையுடைய கடமை ஆக பெரிய கடமை, ஆக முக்கியமான கடமை, ஆக முக்கியமான கடமை. மேலானவர்களே, சகோதரர்களே, மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்குது அஸ்ஸலாத்து உமூதுத்தீன், இந்த மார்க்கத்துடைய தூண் தொழுகை. லேசல்ல. மேலானவர்களே, இன்றைக்கு ஒரு பில்டிங்கை கட்டுறண்டா, ஒரு கட்டிடத்தை கட்டுறண்டா, அதுக்கு எத்தனை இன்ஜினியரை கொண்டு வந்தாலும் அதுக்கு தூண் போட்டு தான் கட்டணும். தூண் இல்லாம யாருக்கும் கட்டலாம். தூண் இல்லாம எந்த ஒரு பெரிய ஒரு பில்டிங்கையும் கட்டிடத்தையும் நீங்க கண்களால பார்க்க மாட்டீங்க. தூண் போட்டா தான் அந்த பில்டிங்குடைய அஸ்திவாரம் உஜாராக இருக்கும், அந்த பில்டிங் உஜாராக இருக்கும். மேலானவர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு இந்த மார்க்கத்துடைய முக்கியமான ஒரு கடமை தான் தொழுகை. தொழுகை இருந்தா தான் ஏனைய எல்லா அமல்களும் இருக்கும். தொழுகை இல்லாம எந்த அமலை செய்தும் வேலை இல்லை. மேலானவர்களே, சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமுடைய ரிவாயத் சொன்னாங்க, ஒரு முஸ்லிமான ஒரு மனிதனுக்கும் ஒரு காபிருக்கும் பிரிச்சு காட்டக்கூடிய ஒன்று இந்த உலகத்தில் இருக்கும் என்று சொன்னா அது தொழுகை தான். சுப்ஹானல்லாஹ். மேலானவர்களே, சொன்னார்கள் நபி அவர்கள், ஒரு முஸ்லிமுக்கும் ஒரு காபிருக்கும் பிரிச்சு காட்டக்கூடிய ஒரு அமல், ஒரு இபாதத் இந்த பூமிக்கு மேலால் இருக்கும் என்றா அது தொழுகை. ஒத்தந்த தொழுகை இல்லையா அவன் காபிர போல, காபிராக இல்லாட்டியும் காபிர போல. மேலானவர்களே, சகோதரர்களே, அதனால தொழுகைக்கு தானே ஆக பெரிய இபாதத், ஆக பெரிய இபாதத். இந்த மார்க்கத்துல தொழுகைக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்குது, அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தபரானியுடைய ரிவாயத், லா ஈமான லிமன் லா அமானத லஹ். சொன்னார்கள், எவரிடத்துல அமானிதத்தை பாதுகாக்கக்கூடிய தன்மை இல்லையோ, அமானிதத்தை பாதுகாக்கக்கூடிய தன்மை இல்லையோ அவரிடத்துல ஈமான் இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்பி அமானிதமா பொருளா கொடுத்துட்டு போறாரு, இல்ல அமானிதமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறாரு, இதை யார்ட்டையும் சொல்லவானம், இது அமானிதம், இதை சொல்லிட்டு போறாரு, இது அமானிதம், இது அவருக்கு பாதுகாக்கலாம், இது அவருக்கு சரியான முறையில நிறைவேற்றலாண்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். நபி அவங்க சொன்னாங்க, அவர்கிட்ட ஈமான் இல்ல.
சொல்லிட்டு நபி அவங்க சொன்னாங்க, வலா ஸலாத லிமன் லா தஹூரலா. ஒருத்தர் தொழணும்னு சொன்னா கட்டாயம் அவற்றை சுத்தமிக்கணும், அவர் உது செய்யணும், பெரும் தொடக்கிலிருந்து அவர் சுத்தமாக இருக்கணும். இப்படி ஈண்டா தான் ரப்புக்கு முன்னால வந்து அவருக்கு தொலைலும் நிக்கலும் சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா தீன லிமன் லா ஸலாத்தலா. எவருக்கு தொழுகை இல்லையோ, எவருக்கு தொழுகை இல்லையோ அவருக்கு மார்க்கமே கிடையாது. சுப்ஹானல்லாஹ். ஒருத்தருக்கு தொழுகை இல்ல, ஒருத்தருக்கு தொழுகையில பேணுதல் இல்ல, பக்குவம் இல்ல, நபி அவங்க சொன்னாங்க அவருக்கு மார்க்கமே கிடையாது. சொல்லிட்டு நபி அவங்க சொன்னாங்க, தொழுகையுடைய முக்கியத்துவம் என்ன தெரியுமா? இன்னமா மௌதிஉ ஸலாத்தி மினத் தீன். இந்த மார்க்கத்துல தொழுகையுடைய இடம் என்ன தெரியுமா? தொழுகைக்கு வைத்திருக்கக்கூடிய அந்தஸ்து என்ன தெரியுமா? கமௌதிஇ ரஅசி மினல் ஜஸத். சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய தலையில, ஒரு மனிதனுடைய உடம்புக்கு தலை எவ்வாறு முக்கியமோ அதே போலத்தான் தொழுகை. மேலானவர்களே, சகோதரர்களே, ஒரு மனுஷன் நீக்கிறான், அவன் உடம்பு இருக்குது, அவனுக்கு தலை இல்லை. இவனை பார்த்து நாங்க என்ன சொல்லுவோம்? எங்கட பாஷையில சொல்றேன்டா, இவனை பார்த்து நாங்க சொல்லுவோம் முண்டம், தலை இல்ல, தலை இல்லாட்டி ஒன்றும் செய்யலாம். மேலானவர்களே, சகோதரர்களே, நபியமுடைய உதாரணத்தை பாருங்க. இந்த மார்க்கத்தில் ஒத்தனுக்கு தொழுகை இல்லையா, தொழுகையில கவனம் செலுத்தலையா, அவனுக்கு இந்த மார்க்கமே இல்லை, இந்த தீனுல் இஸ்லாமே இல்லை. மேலானவர்களே, சகோதரர்களே, அதனால நானும் நீங்களும் இந்த தொழுகையுடைய விஷயத்துல கவனம் செலுத்தணும் சகோதரர்களே. தொழுகை ஆகப்பெரிய பொறுமதியான இபாதத், ஆகப்பெரிய பொறுமதியான இபாதத். இன்றைக்கு நானும் நீங்களும் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறோம். குடும்பத்துல பிரச்சனை, பிள்ளைகளால பிரச்சனை, தொழில்ல பிரச்சனை, பிசினஸ்ல பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, மனைவியால பிரச்சனை. மேலானவர்களே, சகோதரர்களே, என் வாழ்க்கையில எப்ப நான் தொழுகையில பேணுதல் செலுத்துறேனோ, தொழுகையில கவனம் செலுத்துறேனோ மேலானவர்களே, அப்பொழுது என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனையும் இல்லா போகும், எல்லா பிரச்சனையும் இல்லா போகும். இன்றைக்கு தொழுகையில ஓட்ட விட்டுட்டு என்கிட்ட இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீரணும், என்கிட்ட இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீரணும், என் பிள்ளைகளுடைய பிரச்சனை எல்லாம் தீரணும் என்று நாங்க திட்டம் தீட்டி தொழுகை இல்லாண்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். மேலானவர்களே, அந்த திட்டம் ஃபெயிலியர், அந்த திட்டம் ஃபெயிலியர். அப்படி திட்டம் தீட்டலாம். முதலாவது தொழுகையில கவனம் செலுத்தணும், இபாதத்துல கவனம் செலுத்தணும், ரப்புக்கு முன்னால நிக்கிறதுல கவனம் செலுத்தணும். நின்று பாருங்க, தொழுது பாருங்க, அமல் இபாதத்துல தொழுகையில பேணுதல கவனத்தை செலுத்தி பாருங்க, அல்லாஹ்வோட உதவியை நேரடியா பாப்பீங்க.
இல்லையா கியாமத்து நாள் வரைக்கும் நீங்க தொழாம, தொழுகையில கவனம் செலுத்தாம, நினைச்சா தொழுற, நினைச்சா விடுற, கவலை வந்தா தொழுற, சந்தோஷம் வந்தா தொழுகை விடுற, ஜனாதா வீடு வந்தா தொழுற, கல்யாண வீடு வந்தா தொழுகையை விடுற. மேலானவர்களே, சகோதரர்களே, இப்படியான பழக்கம் இருந்தா என் வாழ்க்கையில செய்யற எந்த ஒரு நல்ல காரியமும் சரி வராது. வாழ்க்கையில நல்ல காரியத்தை பார்க்கலாம். அதனால நாங்க அதிகமாக மஸ்ஜிதோட தொடர்பாகணும், மஸ்ஜிதோட தொடர்பாகணும், மஸ்ஜிதுடைய நேசம் வரணும், மஸ்ஜிதுடைய அன்பு வரணும். நபி அவர்கள் சொன்னார்கள், மன் அலிஃபல் மஸ்ஜித் அலிஃபஹுல்லாஹ். யார் மஸ்ஜிதை நேசிக்கிறாரோ அல்லாஹ்வும் அவரை நேசிக்கிறான், அல்லாஹ்வும் அவரை நேசிக்கிறான். மேலானவர்களே, சகோதரர்களே, இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மஸ்ஜிது பைத்து குல்லி தகீ. ஒவ்வொரு தக்வாதாரிகளோட வீடும் மஸ்ஜித், ஒவ்வொரு முத்தகீட வீடும் மஸ்ஜித். மேலானவர்களே, சகோதரர்களே, லேசான அமல் இல்ல தொழுக. பள்ளியோட தொடர்பாக இருக்கிறது லேசான அமல் இல்ல, லேசான இபாதத் இல்ல. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாராவது ஒரு மனிதர் அடிக்கடி மஸ்ஜிதுக்கு வந்து போறத கண்டா நீங்க ஃபஷ்ஹது லஹு பில் ஈமான், இவர் ஈமான் உள்ளவர்னு நீங்க சாட்சி சொல்லுங்க. லேசான அமல் இல்ல சகோதரர்கள். மஸ்ஜிதுக்கு வாரது, மஸ்ஜிதோட தொடர்பாக இருக்கிறது, பரதான தொழுகைகளை நேரத்துக்கு நேரம் தொழுகிறது லேசான அமல் இல்ல, லேசான சிறப்பு இல்ல, அதிகமான சிறப்போடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறாங்க. மேலானவர்களே, சகோதரர்களே, புகாருடைய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் வீட்டுல வுழு செஞ்சுட்டு பள்ளிக்கு வுழுவ பூர்த்தியாக முடிச்சிட்டு பள்ளிக்கு வாராரு, பள்ளிக்கு வாராரு. ஐந்து நேரம் தொழுறதுக்காக வேண்டி மஸ்ஜிதுக்கு வந்து மக்களோட மக்களாக சேர்ந்து இமாம் ஜமாத்தோடு தொழுதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிடுறாங்க, எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடுறாங்க. எவ்வளவு பெரிய சிறப்பு சகோதரர்கள்! எவ்வளவு பாவம் இணையால நடக்குது, கண்ணால் எவ்வளவு பாவம், கையால் எவ்வளவு பாவம், உள்ளத்தால் எவ்வளவு பாவம். அஞ்சு நேரம் மஸ்ஜிதுக்கு வந்து ரப்புக்கு முன்னால நின்று தொழுதா என்னையால நடந்த சிறிய பாவம் எல்லாத்தையுமே எல்லாம் மன்னிச்சிடுறாங்க. அதுக்கு தான் சொல்றது, அஞ்சு நேரம் ஒவ்வொரு நேரத்துக்கும் மஸ்ஜிதுக்கு வாங்க, தொழுவுங்க. தொழுறது மட்டுமில்லை, இமாம் ஜமாத்தோட சேர்ந்து தொழுவுங்க. அமலுடைய விஷயத்துல கவனம் செலுத்துங்க, இமாம் ஜமாத்துடைய விஷயத்துல கவனம் செலுத்துங்க, மஸ்ஜிதுக்கு நேரம் கொடுங்க. மேலானவர்களே, சகோதரர்களே, ஏன் சொல்லப்படுது? என்னையால நடக்கிற எல்லா சிறிய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான்.
மேலானவர்களே, சகோதரர்களே, அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்மதுடைய ரிவாயத் சொன்னார்கள், இந்த ஐந்து நேர தொழுகைய யார் சரிவர பேணுதலாக தொழுகிறாரோ, பாதுகாக்கிறாரோ, அதனுடைய நேரத்தை பேணி நேரத்தை பேணி வுசுவை பேணி அந்த நேரத்துக்கு நேர மஸ்ஜிதுக்கு வந்து தொழுது இந்த தொழுகையை யாரு பாதுகாக்கிறாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் அவருடைய உடம்ப நரக நெருப்புக்கு ஹராமாக்குறான். எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய பாக்கியம் சகோதரர்களே. ஒருத்தர் அஞ்சு நேரம் பள்ளிக்கு வாராரு, வுசு செய்யறாரு, அஞ்சு நேரம் வந்து வுசு செஞ்சு இமான் ஜமாத்தோட தொழுது சுஜூத ருக்குவ பூர்த்தியா செஞ்சா நபி அவங்க சொன்ன பரிகாரம் என்ன தெரியுமா? அவருடைய உடம்ப அல்லாஹ் நரகத்துக்கு ஹராமாக்குறான். அல்லாஹ் நரகத்துக்கு ஹராமாக்குறான். மேலானவர்களே, சகோதரர், அவ்வளவு பெரிய சிறப்பு இது, லேசில்லை. இன்னொரு ரிவாயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் வீட்டில இருந்து வரக்கூடிய நேரத்துல உதுவ பூர்த்தியாக செஞ்சு சுப்ஹானல்லாஹ் மஸ்ஜிதுக்கு வாராரு, தொழுதுட்டு போகணும், அல்லாஹுக்கு முன்னால நிக்கணும், அல்லாஹுக்கு முன்னால சுஜூதுல விழணும் என்ற அந்த நீயத்தோட ஐந்து நேர தொழுகையும் மஸ்ஜிதுக்கு வந்தா அவருக்குரிய கூலி என்ன தெரியுமா? ஃபஅஜ்ருஹு கஅஜ்ரில் ஹாஜில் முஹரிம். நபி அவர்கள் சொன்னார்கள், அவருக்கு கொடுக்கக்கூடிய கூலி பூர்த்தியாக இஹ்ராம் கட்டி ஒரு மனிதர் ஹஜ்ஜி செய்கிறாரே அவருக்கு கொடுக்கக்கூடிய கூலி. சுப்ஹானல்லாஹ். இன்றைக்கு எத்தனையோ பேர் ஹஜ்ஜுக்கு போறாங்க, எத்தனையோ பேர் சல்லி செலவழிச்சு நேரம் எடுத்து ஹஜ்ஜுக்கு போறாங்க. அவங்களுடைய ஹஜ்ஜு மக்பூலா கபூலா இல்லையா என்றதை நாளை கியாமத்து நாள்ல தான் பார்க்கணும், நாளை கியாமத்து நாள்ல தான் விளங்கும். யாருக்காக வேண்டி ஹஜ்ஜு செஞ்சாரு, ஹஜ்ஜில போயிட்டு சரியாக ஹஜ்ஜ செஞ்சாரா, ஹஜ்ஜுடைய கடமைகளை பாதுகாத்தாரா, அவருடைய ஹஜ்ஜு கபூலா இல்லையா என்றது நாளை கியாமத்து நாள்ல தான் விளங்கும். மேலானவர்களே, சகோதரர்களே, ஆனா நானும் நீங்களும் வீட்டில இருந்து உழுவு செஞ்சுட்டு மஸ்ஜிதுக்கு வந்து அஞ்சு நேரமும் நேரம் எடுத்து சுபஹானல்லாஹ் இமான் ஜமாத்தோட தொழுதா இதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பூர்த்தியாக இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜு செய்தவருக்குரிய நன்மை இவருக்கும் கிடைக்கும். எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய பாக்கியம். மேலானவர்களே, சகோதரர்களே, அதனால இந்த அமல இந்த இபாதத்தை நானும் நீங்களும் லேசாக கருதேலாம். நேரம் எடுத்து வரத்தான் ஒண்ணு. என்ற பிசினஸ் என்ற தொழுகைக்கு தடையாக இருக்கின்றா அந்த பிசினஸ் அந்த பிசினஸால எந்த ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம், எந்த ஒரு பரக்கத்தையும் எதிர்பார்க்கலாம். மாணவர்களே, சகோதரர்களே, என்ற குடும்பம் என்ற தொழுகைக்கு தடையாக இருக்கிறாங்கண்டா என்ற குடும்பத்தால் ஒரு பரக்கத்தை எதிர்பார்க்கலாம்.
ஏண்ட பிள்ளைகள் ஏண்ட பிசினஸ் ஏண்ட பள்ளிக்கு வாரத்துக்கு ஐந்து நேர தொழுகைக்கு தடையாக இருக்கிறாங்கண்டா அந்த பிள்ளைகள்ல எந்த ஒரு பரக்கத்தையும் எதிர்பார்க்கலாம், எந்த ஒரு சாட்டும் சொல்லி மஸ்ஜிதுக்கு வாரத்தை நிறுத்தலாம். நான் தொழில் செய்கிறேன், நான் பிஸியாக இருக்கிறேன், நான் கடையில பிஸி, நான் குடும்பத்துல பிஸி, பிள்ளைகளால பிஸி, நான் பிரயாணத்துல பிஸி, நான் வெளிநாட்டுல பிஸி. மேலானவர்களே சகோதரர்களே, யாருக்கும் எந்த சாட்டு போக்கும் சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கண் தெரியாத ஒரு சஹாபி வந்தார். அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவருக்கு கண் தெரியாது, அவருக்கு கண் தெரியாது. நபி அவங்கள்ட்ட வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு கண் தெரியா, எனக்கு கண் தெரியா, எனக்கு மஸ்ஜிதுக்கு வாரத்துக்கு யாரும் உதவியாக இல்ல, மஸ்ஜிதுக்கு வாரது போறது எனக்கு கண் தெரியாமல் இருக்கிறதுனால சிரமமாக இருக்குது. யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்க வீட்டுல தொழுறதுக்கு அனுமதித்தாங்க, வீட்டுல தொழுறதுக்கு அனுமதித்தாங்க. நபி அங்க அனுமதி கொடுத்தாங்க, சொன்னாங்க, அனுமதி கேட்டாங்க. ஃபஹல்லி ருக்ஸா அன் உஸல்லிய ஃபீ பைத்தி, ரசூலுல்லாஹ் நான் வீட்டுல தொழுறேன், எனக்கு அனுமதியை தாங்க. நபி அங்க அனுமதி கொடுத்தாங்க. அனுமதி கொடுத்து அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு திரும்பி போகக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள திருப்பி கூப்பிட்டாங்க. அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூமை கூப்பிட்டு சொன்னாங்க, ஹல் தஸ்மஉன் நிதா, அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூமே ரலியல்லாஹு அன்ஹு, பாங்கு சத்தமோட காதுக்கு கேக்குதா? சொன்னார், யா ரசூலல்லாஹ், பாங்கு சத்தம் எனக்கு கேக்குது. சொன்னாங்க, பாங்கு சத்தம் உனக்கு கேட்டா நீ மஸ்ஜிதுக்கு வாரது உனக்கு கடமை, மஸ்ஜிதுக்கு வாரது கடமை. சாட்டு போக்கு சொல்லல, யார்ட்டையும் எந்த சாட்டும் சொல்லல, உலகத்துல தான் காரணம். ரப்புக்கு முன்னால சாட்டு சொல்லல, ரப்புக்கு முன்னால சாட்டு சொல்லல. கண் தெரியாத சஹாபி மஸ்ஜிதுக்கு வாரது போறது சிரமம். நபி அவர்களுக்கு வீட்டுல தொழுறதுக்கு அனுமதி கொடுக்கச்சு, நபி அவர்கள் அனுமதி கொடுக்கல. சொன்னாங்க, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூமே, பாங்கு சத்தம் கேட்டா நீங்க மஸ்ஜிதுக்கு தான் வரணும், ஃபஅஜிப், நீங்க கட்டாயம் மஸ்ஜிதுக்கு வரணும். மேலானவர்களே சகோதரர்களே, அதுக்கு பின்னால ரிவாயத்துல வருது, அப்துல்லா இப்னு மக்தூ அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்ன செஞ்சாங்கண்டா, அவங்களோட வீட்டில இருந்து மஸ்ஜித் வரைக்கும் ஒரு கயிறை கட்டி அந்த அந்த கயிறை பிடிச்சு கொண்டு மஸ்ஜிதுக்கு போவாங்களாம். சுப்ஹானல்லாஹ், சஹாபாக்கள் எப்படி ஆசை ஆர்வம், இந்த அளவுக்கு ஆசை. சுப்ஹானல்லாஹ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுபஹுடைய தொழுகையில ஒரு காபிரால குத்தப்பட்டான் கத்தியால. ஒரு குத்தல்ல, ரெண்டு குத்தல்ல, மூணு குத்து குத்தப்பட்டு சுபஹ் தொழிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
சுப்ஹானல்லாஹ், கத்தியால மூணு குத்து குத்தினத்துக்கு பின்னால அப்படியே சுப தொழுகையில இருந்தே மயக்கம் போட்டு விழுந்தாங்க. இவங்க யாரு? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சொர்க்கத்தை பத்தி நன்மாராயம் சொல்லப்பட்டவர். சொன்னாங்க, உமர் ஃபில் ஜன்னா, உமர் சொர்க்கவாசி. ரிவாயத்துல வந்திருக்குது, உமர் ஒரு பாதையில போனா உமருக்கு பயத்தால ஷைத்தான் மத்த மத்த பாதையில போறான். எப்படிப்பட்ட சஹாபி! சுப்ஹானல்லாஹ், குத்தப்பட்டு அப்படியே தொழுகையில மயங்கி விழுந்துட்டாங்க. மயங்கி விழுந்து மயங்கி விழுந்ததுக்கு பின்னால தெளிவு வருது, தெளிவு வருது. தன்னுடைய தோழர்கள்ட்ட கேட்டாங்க, சூரிய உதயமாகிட்டா, நான் இந்த சுப உதய தொழுகையை பூர்த்தி செஞ்சேனா? இல்லன்றாங்க தோழர்கள். உடனே எழும்பி தக்பீரை கட்டி தொழுதாங்க. உடனே எழும்பி தக்பீரை கட்டி தொழுந்தார். திரும்ப விழுந்தார். மேலானவர்களே, சகோதரர்களே, இது யாரு, யாருடைய நிலைமை? சுவர்க்கத்தை பத்தி நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ், மௌத்தா போறதுக்கு நாலு நாள், நபி அவங்க மௌத்தா போறதுக்கு நாலு நாள், உலகத்தை விட்டும் பிரியாவிடை கொடுப்பதற்கு நாலு நாள் இருக்குது. நாலு நாளைக்கு முன்னால கடுமையான வருத்தம், கடுமையான கஷ்டம், கடுமையான சுகயீனம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்கு போயிட்டு மகரிப தொழுவிச்சாங்க. அந்த மகரிப் தொழுகையில கடுமையான வருத்தத்துல சூரத்துல் முர்சலாத்த ஓதினாங்க. சூரத்துல் முர்சலாத்த ஓதி மகரிப தொழுவிச்சுட்டு நபி அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. சுபஹானல்லாஹ், வீட்டுக்கு வந்த நபி அவங்களுக்கு இன்னும் நோய் கூடி, இன்னும் வருத்தம் கூடி, நபி அவங்களுக்கு இப்ப இஷாவை தொழுவிக்கிறதுக்கு மஸ்ஜிதுக்கு போவேலாம். கடுமையான வருத்தம், மஸ்ஜிதுக்கு போவேலாம். வீட்டுல இருக்கிறாங்க மனைவிக்கு பக்கத்துல. தன்னுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட பார்த்து கேட்டாங்க, ஹல் சல்லன்னாஸ், மக்கள் எல்லாம் தொழுதுட்டாங்களா? மக்கள் எல்லாம் தொழுதுட்டாங்களா? சொன்னாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, லா யா ரசூலல்லாஹ் வஹும் யன்தஸிரூனக், யா ரசூலல்லாஹ் அவங்க இன்னும் தொழல, நீங்க வரக்காட்டு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க, சஹாபாக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்படியா சொன்னாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட, ஆயிஷாவே எனக்கு கொஞ்சம் தண்ணீரை கொண்டு வாங்க, தண்ணீரை கொண்டு வாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பைய நிறைச்சி தண்ணீரை எடுத்துட்டு வந்தாங்க. நபி அவங்க குளிச்சாங்க. குளிச்சா ஒரு உடம்புக்கு ஒரு ராகத்தொண்டு வரும், ஒரு உற்சாகம் ஒன்று வரும். இந்த நேரத்துல குளிச்சிட்டு தலையை தொடச்சிட்டு உடம்புல போர்வையை போர்த்தி கொண்டு மஸ்ஜிதுக்கு போறாங்க தொழுவிக்கிறதுக்காக வேண்டி. மஸ்ஜிதுக்கு போகக்கூடிய நேரம் இடையில அப்படியே மயங்கி விழுந்தாங்க.
இடையில மயங்கி விழுந்தாங்க. மயங்கி விழுந்து மறு திரும்பவும் நபி அவர்களுக்கு முழிப்பு வருது, மயக்கம் தெரியுது. சுப்ஹானல்லாஹ், ஆயிஷாட்ட கேட்டாங்க, அஸல்லன்னாஸ், ஆயிஷாவே ரலியல்லாஹு அன்ஹா, மக்கள் தொழுதுட்டாங்களா, சஹாபாக்கள் தொழுதுட்டாங்களா? இல்ல யா ரசூலல்லாஹ், உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க, உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. திரும்பவும் நபி அவங்க சொன்னாங்க, ஆயிஷாவே எனக்கு தண்ணி கொஞ்சம் கொண்டு வாங்க. அந்த தண்ணியில குளிச்சாங்க. திரும்பவும் மஸ்ஜிதுக்கு போறதுக்கு முற்பட்டாங்க, தொழுவிப்பதற்காக வேண்டி, இஷாவுடைய தொழுகையை தொழுவிப்பதற்காக வேண்டி. சுப்ஹானல்லாஹ், திரும்பவும் குளிச்சுட்டு போனா இடையில மயக்கமுட்டு விழுந்தாங்க. திரும்பவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஆயிஷாவே மக்கள் எல்லாம் சஹாபாக்கள் தொழுதுட்டாங்களா? இல்ல யா ரசூலல்லாஹ். திரும்பவும் சொன்னாங்க, தண்ணியை கொண்டு வாங்க. குளிச்சாங்க, திரும்பவும் குளிச்சாங்க. மஸ்ஜிதுக்கு போறதுக்கு முயற்சி செஞ்சாங்க, மஸ்ஜிதுக்கு போவேலா, மஸ்ஜிதுக்கு போவேலா. கடைசி நாள் நபி அவங்க மரணிக்கிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னால சுப்ஹானல்லாஹ் தொழுகையை வீணாக்கல. சொன்னாங்க, முரு அபா பக்ரின் ஃபல்யுஸல்லி பின்னாஸ். ஆயிஷாவே நீங்க அபூபக்கர்ட்ட சொல்லுங்க மக்களுக்கு தொழுவிக்க சொல்லி, எனக்கு போவேலா, என்ன நோய் அதிகமாகிச்சு, எனக்கு கஷ்டம், என்ன நோயிட வருத்தம் கஷ்டத்தால மஸ்ஜிதுக்கு போறது சிரமம், அதனால அபா அபூபக்கருக்கு நீங்க சொல்லுங்க மக்களுக்கு தொழுவிக்க சொல்லி. அண்டையிலேருந்து கிட்டத்தட்ட பதினேழு நேர தொழுகைகளை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவிச்சாங்க. மேலானவர்களே, சகோதரர்களே, என்ன சொல்ல வாரேண்டா, கடைசி தருணமானாலும் கூட சுப்ஹானல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்கு போத்தான் பார்த்தாங்க. தொழுகையை உடல்ல, கடைசி தருணம் தொழுகை உடல்ல, வஃபாத்துடைய தருணம், கடைசி நிலைமை, சக்கராத்துடைய நிலைமை சொன்னாங்க. வசிய செஞ்சாங்க. அதுல ஒரு வசிய சொன்னாங்க, அஸ்ஸலா அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும் என்று உம்மத்திட்ட நீங்க சொல்லுங்க, தொழுகையை பற்றி பிடிச்சுக்கோற சொல்லி, எந்த ஒரு நேரத்திலையும் தொழுகையை உற்றவான தொழுகையை பற்றி பிடிச்சுக்கோற சொல்லுங்க. மேலானவர்களே, சகோதரர்களே, அதனால தொழுகையுடைய விஷயத்துல நானும் நீங்களும் கவனம் செலுத்தணும் சகோதரர்களே, கவனம் செலுத்தணும். இன்னைக்கு வியாபாரத்துல வார நஷ்டம் விளங்குது, தொழில வார நஷ்டம் விளங்குது, ஏனைய பிசினஸ்ல வார நஷ்டம் விளங்குது. தொழுகையை விட்டா வார நஷ்டத்தை நானும் நீங்களும் விளங்குறோம் இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையுடைய நஷ்டத்தை பாருங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஃபாதத்துஹு ஸலா, ஒருவருக்கு ஒரு நேர தொழுகை மிஸ் ஆகுது, தவறுது, ஒரு நேர தொழுகை ஒரு மனிதருக்கு தவறுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உதாரணத்தை பாருங்க. ஃபகஅன்னமா வுதிர அஹ்லுஹு வ மாலுஹு, ஒரு நேர தொழுகை ஒருத்தருக்கு மிஸ் ஆகுறது அவருடைய குடும்பம், அவருடைய சொத்து செல்வம் எல்லாத்தையும் அவர் இழக்கிறதுக்கு சமன். ஒருத்தர் இருக்கிறாரு, பெரிய லெவல்ல பிசினஸ், பெரிய லெவல்ல இருக்கிறாரு, பிள்ளைகளோட மனைவி மக்களோட குடும்பத்தோட இருக்கிறார். அல்லாஹ் பாதுகாக்கணும். திடீர்னு ஒரு சேதம் வருது, எல்லாத்தையுமே அழிச்சிட்டு போயிட்டு இவர் மட்டும் மீதமாக இருக்கிறார். இப்ப யோசிக்கிறார், எவ்வளவு சொத்து செல்வத்தோட வாழ்ந்தேன், எவ்வளவு குடும்பங்களோட வாழ்ந்தேன், எவ்வளவு பிள்ளைகளோட வாழ்ந்தேன், எவ்வளவு மனைவி மக்களோட வாழ்ந்தேன், இன்றைக்கு ஒன்றும் இல்லாம ஒரு சேதத்தால் அழிக்கப்பட்டு இவ்வளவு நஷ்டத்துல யாரும் இல்லாம நான் இருக்கிறேனே என்று உணர்றாரே. மேலானவர்களே, சகோதரர்களே, இந்த உணர்வு ஒரு நேர தொழுகையை விட்டா வரணும். ஒரு நேர தொழுகையை மிஸ் பண்ணினா இந்த உணர்வு வரணும். எவ்வளவு பெரிய பாதிப்பு. மேலானவர்களே, சகோதரர்களே, இன்னொரு ரிவாயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல தொழுகை இல்லாத மக்கள், தொழுகையை பாதுகாக்காதவர்கள், அவர்கள் நாளை கியாமத்தினால காரூனோட, ஃபிரௌன், ஹாமான், உபை இப்னு கலஃப் இவர்களை போன்று பெரும் பெரும் கொடிய காப்பிர்களோட இருப்பாங்க. எவ்வளவு பெரிய அவத்து, எவ்வளவு பெரிய நஷ்டம் சகோதரர்களே, எவ்வளவு பெரிய நஷ்டம். இன்னைக்கு நானும் நீங்களும் இதனுடைய பாரதூரத்தை விளங்குறோம் இல்லை. சர்வசாதாரணம். என்னையால் ஒரு தொழுகை மிஸ் ஆகுறது, என்னையால் ஒரு நேர தொழுகை மிஸ் ஆகுறது சர்வசாதாரணம். அதை நானும் நீங்களும் அதனுடைய பாரதூரத்தை விளங்குறையும் இல்லை, விளங்குறையும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை கியாமத்து நாள்ல ஒரு மனிதன்ட்ட தொழுகையை பற்றி தான் முதல் முதலாக கேட்கப்படும். ஃபஇன் சலுஹத், அந்த தொழுகை சீராக இருந்தால் சலுஹ சாயிரு அமலிஹி, அவருடைய ஏனைய எல்லா அமல்களும் சீராக இருக்கும். ஏனைய எல்லா அமல்களும் இபாதத்துகளும் சீராக இருக்கும். தொழுகை சீர்கட்டிருந்தா வஇன் ஃபஸதத் ஃபஸத சாயிரு அமலிஹி, அவருடைய ஏனைய எல்லா அமல்களும் சீர்கட்டிருக்கும். தொழுகை சீராக இருந்தா தான் நாளை கியாமத்தினால் ஏனைய எல்லா அமல்களும் சீராக இருக்கும். மேலானவர்களே, சகோதரர்களே, அதனால தொழுகையுடைய விஷயம் ரொம்ப பயங்கரம், யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது. தொழுகையுடைய விஷயத்துல அல்லாஹ் பேசுற நேரத்துல தொழுகையுடைய விஷயத்திலே மூணு நரகத்தை பத்தி அல்லாஹ் பேசுறான். மூணு நரகம், மூணு பேர் தொழுகையோட சம்பந்தப்படுத்தி மூணு பேர். நாளை கியாமத்து நாள்ல ஒரு கூட்டம் சக்கர் என்ற நரகத்தில் இருப்பாங்க. சக்கர் என்ற நரகம். மா சலககும் ஃபீ சகர் காலூ லம் நகு மினல் முஸல்லீன்.
கேட்பாங்க, நீங்க எல்லாம் சக்கர் என்ற நரகத்துல ஈக்கிறதுக்குரிய காரணம் என்ன? சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? லம் நகு மினல் முஸல்லீன், நாங்க உலகத்துல வாழக்கூடிய காலத்துல தொழுகை பேணுதலாக தொழக்கூடியவர்களா நாங்க ஈக்கல்ல, தொழுகையில கவனம் செலுத்தல்ல. ரெண்டாவது அமல சொல்லுவாங்க, வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு நாங்க உணவளிக்கல்ல. இந்த ரெண்டு கூட்டத்தார்களும் நாளை சக்கர் என்ற நரகத்தில் இருப்பாங்க. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு வயல் என்ற நரகம், வயல் என்ற நரகம். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், உலகத்துல தொழுதார்கள். எப்படி தொழுதாக தெரியுமா? கடமைக்கு தொழுதாங்க. தொழுகையில அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்ல, தொழுகையில பராமுகம், தக்பீரா கட்டினா வேற என்னமோ சிந்தனை, துனியாவுடைய சிந்தனை. தொழுதாங்க தான். இப்படி தொழுதா எந்த பிரயோசனமும் இல்லை. அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு நரகம் வயல் என்ற நரகம் இருக்கிறது. மேலானவர்களே, சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பயங்கரம். மூணாவது இன்னும் ஒரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், فَخَلَفَ مِنْ بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا. எனக்கு பின்னால் ஒரு கூட்டம் வருவாங்க. அல்லாஹ் சொல்றான், பின்னால் ஒரு கூட்டம் வருவார்கள். எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா? அதாஉ ஸலாஹ், அவர்கள் தொழுகையை வீணடிப்பார்கள், நேரத்துக்கு நேரம் தொழ மாட்டார்கள். வத்தபஉ ஷஹவாத், அவங்களுடைய மன இச்சைகளை பின்பற்றுவாங்க. இவங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. மூணாவது நரகத்தை அல்லாஹ் சொல்றான், இப்படி தொழுகையை வீணடிச்சு தன்னுடைய மன இச்சைகளை பின்பற்றக்கூடியவர்களுக்குரிய நரகம் யல்கௌன கய்யா, கை என்று சொல்லக்கூடிய நரகம். அல்லாஹ் பாதுகாக்கணும். சில ரிவாயத்துல வந்திருக்குது, இந்த கை என்ற நரகத்திட்ட இருந்து நரகமே பாதுகாப்பு தேடுதான். சுப்ஹானல்லாஹ், எத்தனையோ நரகத்தை அல்லாஹ் குர்ஆன்ல பேசிக்கிறான். இந்த எல்லா நரகங்களும் கை என்று சொல்லக்கூடிய இந்த நரகத்திடமிருந்து பாதுகாப்பு தேடுது. அவ்வளவு பயங்கரமான நரகம் யாருக்கு சகோதரர்களை அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான்? தொழுகையில பொடுப்போக்கு செய்து தொழுகையில கவனம் செலுத்தல்லண்டா, தொழுகையில சரியான முறையில நிறைவேற்றல்லண்டா, இவர்களுக்கு தான் இப்படிப்பட்ட நரகங்களை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். அதனால சகோதரர்களே, பெரியார்களே, புதிய வருடத்துடைய ஆரம்பத்தில் இருக்கிறோம். ஹிஜ்ரி வருடம் இன்றைக்கு முஹர்ரம் ஃபெஸ்ட் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு. என்னோட ஒவ்வொரு ஒவ்வொருத்தர உள்ளத்திலையும் நீயத்து வரணும். இன்றையிலிருந்து மௌத்து வரைக்கும் எந்த ஒரு நேரத்திலையும் நான் தொழுகை விட மாட்டேன், நான் மிஸ் பண்ண மாட்டேன்.
இது ஆகப்பெரிய இபாதத். பிரயாணத்தில் இருந்தாலும் சரி, குடும்பத்தோடு இருந்தாலும் சரி, மரண வீட்டில் இருந்தாலும் சரி, கல்யாண வீட்டில் இருந்தாலும் சரி, எந்த தருணத்திலையும் நான் தொழுகை விடமாட்டேன். இந்த உறுதியோட இந்த புதிய வருடத்துல நானும் நீங்களும் காலை வச்சு, நீயத்தை வச்சு, உறுதியை வச்சு இன்ஷா அல்லாஹ் தொழுகையை இதற்கு பின்னால வீணடிக்க மாட்டேன்ற அந்த நீயத்தோட வாழ்றதுக்கு வல்ல ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் கிருபை செய்வார்.